ஷார்ட்டாக வச்சுருக்கேன். ஐயரோட படைப்பில் ரொம்ப பார்த்ததில்லை. இதுதான் நான் மூணாவது இது பண்ணுறேன். ஒரு லாஸ்ட் ஒன் இயராக தான் இந்தியன் எக்ஸ்பிரஸ்க்கு ரிவ்யூ ஆரம்பிச்சிட்டேன். இந்த ரியலிசம்ங்கிறத அந்த ஒரு வேர்டு மீனிங் நான் இங்கே தான் பார்க்குறேன். எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆதங்கம் இருந்தது. போன வாட்டியே சொன்னேன், அந்த வேர்டை நான் காப்பாற்றலை, அது உங்களோட மன்னிப்பு கேட்குறேன். இந்த ட்ராமா பெரிய அளவில் போகணுன்னு எனக்கு போன ட்ராமா உங்களுதுலே சொன்னேன். ஆனால் நான் கொஞ்சம் நிறைய டூர் போயிட்டேன். தரம்சாலா, ஜோத்பூர், பூனேன்னு ஒரு 6 மாதமாக டூர். நடுவில் கொஞ்சம் உடம்பும் படுத்துட்டேன். ஆனால் I want eat my words சொல்லுவாங்க, I don't want eat my words. இந்த ட்ராமாவை தமிழ் நியூ இயரில் இதையும் சேர்த்து இன்னும் ஒரு ட்ராமாவாக கண்டிப்பாக பண்ணுறோம். இந்த வாட்டி I don't eat my words. சில காரணங்கள் பண்ண முடியல, எகைன் சாரி. ஆனால் ரியலிசம்ங்கிற மீனிங்க்கு வந்து இன்றைக்கி அர்த்தம். சமீபத்தில் இது என்னோடய மூணாவது ட்ராமா தான் எழுதுகிறேன். என்ன நான் வந்து பார்ட் ஆஃப் the Koothu-p-Pattarai feel பண்ணுறேன். ஸோ அதனால் இது பண்ணுறது வந்து என்னோட மாரலி ஒப்ளைஜ் பண்ண அந்த சந்தோஷத்தை நீங்கள் எனக்கு கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.